ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. சோபகிருத் வருஷம் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் கிபி எண்ணூற்றி இருபத்தி மூணாம் வருஷம் அவதாரம் பண்ணின ஸ்ரீ நாதமுனிகளை பற்றி இப்போ பார்க்கலாம். நம்ம நாதமுனிகளோட தனியன். ஜேஷ்டே அனுராதா சம்போதம் வீரநாராயணே புரே கஜவக்திராம்ச ஆச்சாரியம் ஆத்யம் நாதமுனிம் பஜே. வீரநாராயணபுரம்ன்ற திவ்ய தேசத்தில் நித்தியவாசம் பண்ணுற பண்ணிட்டு இருந்த பரம சுத்தராயும் ஷடமஷ்ண கோத்திரத்துக்கு குலத்திலகராயும் சொட்டை குலத்து பிரசித்தமாக இருந்தவருமான ஈஸ்வர முனிகளுக்கு கலியுகத்தில் எண்ணூற்றி இருபத்தி மூணாம் வருஷம் சோபகிருத் வருஷம் ஆடி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார் ஸ்ரீமன் நாதமுனிகள். இவர் இவருக்கு அந்தந்த காலத்தில் ஜாத கர்மம் எல்லாம் பண்ணி வேத வேதாந்தங்கள் எல்லாம் நல்லா அத்தியனம் பண்ண வச்சு எல்லாம் பண்ணியிருக்கா பெற்றோர்கள். அவரும் நல்லா எல்லாம் அத்தியனம் பண்ணிட்டு இருந்திருக்கார். இந்த நாதமுனிகள் பிறவி தொடக்கமாகவே பகவத் பக்தியில் அப்படி ஊற்றமுடையவராக இருந்திருக்கார். சர்வ வேத சாஸ்திரங்களையும் நல்லா கஷடர கற்று பிரசித்தராக இருந்துட்டு இருந்திருக்கார். அப்பேற்பட்ட இந்த நாதமுனிகள் நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் அனுகிரகம் பண்ணி இன்னைக்கு நம்மளாம் அனுசந்தானம் பண்ணின்னு இருக்கோம். நாதமுனிகள் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு நாலாயிரம் கிடச்சிருக்காது. அப்பேற்பட்ட நாதமுனிகளுடைய அவதார தினம் அதை ನನ್ನ ஸ்ம அதை நம்ம ஸ்மரணம் பண்ணுவோம். எந்த ஒரு காரியத்தை எந்த ஒரு கிரந்தத்தை எடுத்துனாலும் ஆச்சாரியனை முதல்ல தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் எதையுமே தொடங்கணும். நம்ம இந்த ஆச்சாரிய நம்ம எதுக்கோசரம் வணங்கணும் அப்படின்னா, அவ அன்னைக்கு கொடுத்த அந்த நல்வழி இன்னைக்கு நம்ம தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் ஸ்ரீ விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தில் ஓரான் வழியாக வந்துட்டுருக்கிற இந்த ஆச்சாரிய பரம்பரையை நம்ம எப்போவுமே அனுசந்தானம் பண்ணணும்.
நமக்கு பரமாச்சாரியன் எம்பெருமான், எம்பெருமானுக்கு அடுத்தது பெரிய பிராட்டி, அதுக்கப்புறம் இப்படி ஓரான் வழியாக வந்துட்டுருக்கு நம்ம சம்பிரதாயம். எம்பெருமான் தனக்கு ஒரு ஆச்சாரியன் இல்லாத முதல் ஆச்சாரியன் எம்பெருமான் தான். நம்மள மாதிரி இருக்கிற இந்த ஜீவாத்மாக்கள்லாம் உஜ்ஜீவிக்கணும் அப்படின்னு பலவேறு முயற்சிகள் எடுத்திருக்கான் எம்பெருமான். எப்படின்னா, முதல்ல பிரம்மாவை படைச்சு வேதங்களை உபதேசம் பண்ணினான். அதுக்கப்புறம் மது கைடபர்கள்ன்ற அரக்கர்கள் அதை அபகரிச்சுட்டு போயிட்டா. ஹைக்ரீவர் அவதாரம் எடுத்து அவா கிட்டே இருந்து அந்த வேதத்தை மீட்டு கொடுத்தான். பிரம்மாவை கொண்டே சாஸ்திரங்களெல்லாம் பரப்பியிருக்கான். அப்புறம் பிரம்மாவோட மானச புத்திரர்கள் சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனத் சுஜாதர் அப்படின்ற நாலு பேரையும் நாலு பேருக்கும் மோக்ஷோபாயத்தினுடைய விஷயங்களை சொல்லி கொடுத்தோம் அவா மூலமாக எல்லாத்தையும் வெளியிட்டு அருளியிருக்கான். அப்புறம் நாரதர், பராசரர், சுகர், சௌனகர் போன்ற மகரிஷிகள் மூலமாக பல சாஸ்திரங்களை உலகத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கான். வியாச மகரிஷிக்கு உட்புகுந்து மகாபாரதம், பிரம்மசூத்திரம் போன்ற கிரந்தங்கள் எல்லாம் நமக்கோசரம் இயற்றி கொடுத்துருக்கான். அப்புறம் மத்ஸ்ய, ஹம்ச, நரநாராயணர், கிருஷ்ண, ராம கிருஷ்ண அவதாரங்கள்லாம் எடுத்து வேதங்கள், அஷ்டாட்சரம், கீதை முதலிய எல் இதெல்லாம் நமக்கு கொடுத்து உதவி கிரந்தங்கள்லாம் கொடுத்து உதவி பண்ணியிருக்கான். பீஷ்மர் முதலான ஞானவான்களை கொண்டு தர்ம சாஸ்திரங்களெல்லாம் உலகத்துக்கு அறியும்படி பண்ணியிருக்கான். சங்கர்ஷ்ணன் மூலமாக மறைஞ்சிருந்த ஸ்ரீ பாஞ்சராத்திர விதிகளெல்லாம் மறுபடியும் உலகத்துக்கு கொண்டு வந்தான். ஆழ்வார்கள் ஆழ்வார்களுக்குள்ள உட்புகுந்து நமக்கு திவ்ய பிரபந்தங்கள்லாம் கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஆச்சாரியர்களாக நமக்கு அனு ஆச்சாரியர்களாக அவதாரம் பண்ணி அவ் ஆச்சாரியர் மூலகமாக மூலமாக நமக்கெல்லாம் அறிய வேண்டிய தத்துவ விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்கான். இப்பேற்பட்ட கருணையினால் மக்களுக்கு ஆச்சாரியர்கள் மூலமாக சாஸ்திரங்கள் எல்லாம் உபதேசம் பண்ணியிருக்கான் எம்பெருமான். எதுக்குன்னா இந்த சம்சாரத்திலேருந்து மீண்டு எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்கான் எம்பெருமான். இப்பேற்பட்ட எம்பெருமான் நமக்கு ஆச்சாரியர் கொடுத்துருக்கா இல்லையா, அந்த ஆச்சாரிய பரம்பரையெல்லாம் நம்ம அனுசந்தானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் நமக்கு அதிகார சங்கிரகம் தேசிகர் பிரபந்தத்தில் அதிகார சங்கிரகத்தில் நமக்கு ஆச்சாரிய பரம்பரையை எப்படி அனுசந்தானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கார் பாருங்க. என் உயிர் தந்து அளித்தவரை சரணம் புக்கு யானடைவே அவர் குருக்கள் நிறை வணங்கி பின் அருளால் பெரும்பூதூர் வந்த வள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்யக் கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் என் அமுதத் திருமகள் என்று இவரை முன்னிட்டு எம்பெருமான் திருவடிகள் அடைகின்றேனே அப்படிங்கிறார். அதாவது என்னுடைய ஜீவாத்மாவும் எம்பெருமானுக்குத்தான் சொந்தம். இந்த ஜீவாத்மா எம்பெருமானுக்கே சேஷத்துவ கைங்கரியம் பண்றதுக்குன்னே இருக்கு அப்படிங்கிற ஞானத்தை கொடுத்து அதை உஜ்ஜீவிக்கிறதுக்கு ஒரு அதை அது வந்து எப்படி ஒரு ஆச்சாரியர் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அதுக்கோசரம் ஆச்சாரியரையும் உஜ்ஜீவிக்க வச்சு அடியேன் அந்த ஆச்சாரியன் மூலமாக எம்பெருமான் கிட்ட சரணடைய வச்சு அவருடைய ஆச்சாரிய வரிசை அந்த ஆச்சாரியர் கிரமமாக அந் அவருடைய ஆச்சாரியர்களை வணங்கி அதுக்கப்புறம் அவன் எம்பெருமானோட கருணையினால பெரும்பூதூர்ல அவதரிச்ச யாரு ராமானுஜர் இந்த உலகிற்கு எம்பெருமான காட்டி கொடுத்ததுனால அவர் கொடையாளராக இருக்கார். யாரு? ஸ்ரீ பாஷ்யக்காரர். பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி. அந்த மணக்கால் நம்பிக்கு சிறந்த உபாயத்தை கொடுத்து உபதேசிச்சு உய்யக்கொண்டார் நாதமுனிகள், நம்மாழ்வார், ஸ்ரீ விஸ்வக்சேனர். இப்படி இவா மூலமா இனிய அமுதம் போன்ற பெரிய பிராட்டி திருவடிகளை அடைஞ்சு பிராட்டியை முன்னிட்டு கொண்டு இந்த ஆச்சாரியர்களை முற்பட வணங்கி எம்பெருமானான சர்வேஸ்வரனுடைய திருவடிகளை பற்றுகின்றேன். அப்படி எம்பெருமானோட திருவடியை பற்றணும் அப்படின்னு இந்த தேசிகர் பிரபந்தத்தில் அதிகார சங்கிரகத்தில் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கார், சொல்லி கொடுத்துருக்கார் ஸ்ரீ தேசிகன். அது மட்டும் இல்லாமல் நாதமுனிகள் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறத காமிக்கிறார். நாதமுனிகளை நம்ம எப்படி சேவிக்கணும் அப்படிங்கிறதையும் காமிக்கிறார் பாருங்க.
காலம் வலம்புரி என்ன நற்காதல் அடியவர்க்கு தாளம் வழங்கி தமிழ்மறை இன்னிசை தந்த வள்ளல் மூளும் தவநெறி மூட்டிய நாதமுனி கழலே நாளும் தொழுது எழுவோம் நமக்கார் நிகர் நானிலத்தே. எப்பேற்பட்ட ஒரு இது கொடுத்துருக்கார். அதே அதிகார சங்கிரகத்துல தான் நமக்கு இதையும் சொல்லியிருக்கார். என்னன்னா, ஸ்ரீமன் நாதமுனிகள் தம்கிட்ட அளவற்ற பக்தி வச்சுட்டு இருந்த கீழையகத்தாழ்வார் மேலையகத்தாழ்வார் அப்படின்ற ரெண்டு மருமான்களுக்கும் தாளத்தையும் கந்தர்வ வேதத்தையும் அதில் புகுத்து திவ்ய பிரபந்தத்தை எப்படி தாளத்தோட பாடணும் இசைக்கணும் அப்படிங்கிறத உபதேசம் பண்ணியிருக்காராம். அந்த பக்திக்கு எப்படி சொல்றார் பாருங்க. பக்தியை எப் எதுக்கு எப்படி கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காருன்னா, காகளம் அப்படிங்கிற வாத்தியமும் வலம்புரி சங்கும் ரெண்டு ஒத்தருக்கொத்தர் அப்படி பக்தியோட இருக்கிறவாளாம். அந்த மாதிரி பக்தியோட இருக்கிற தன்னுடைய மருமகன்களுக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கார் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாமல் யோக மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு காட்டி கொடுத்தவர். யோகா யோகா சா இதை நம்ம உலகத்துக்கு காட்டி கொடுத்துருக்கார். எவ்வளவு பெருமை வாய்ந்த அந்த நாதமுனியோட திருவடிகளை நம்ம தினம் சேவிச்சோம் அப்படின்னா இதை விட பாக்கியம் பெற்றவா இந்த உலகத்துல யார் இருப்பா? நமக்கு நிகர் இந்த உலகத்துல யார்? இந்த பாக்கியம் பெற்ற நமக்கு உலகத்துல வேற யாருமே நிகர் கிடையாது அப்படின்னுட்டு நாதமுனிகளை நம்ம எப்படி அனுசந்தானம் பண்ணணும் டெய்லி அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ தேசிகன் ஸ்ரீ யதிராஜ சப்ததி அப்படிங்கிற தேசிய சோஸ்திர நிதியில எப்படி சொல்றார் பாருங்க. நாதேன முனி நாதேன பவேயம் நாதவானகம் எஸ்ய நைகமிகம் தத்துவம் ஹஸ்தாமலகதாம் கதம் அப்படிங்கிறார். அதாவது ஸ்ரீமன் நாதமுனிகள் ஆழ்வாரை குறித்து தியான ரூபமா தத்துவ தவம் பண்ணி நம்மாழ்வார நேர்ல எழுந்தருளும்படியாக தவம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட நம்மாழ்வார் இவருக்கு வேதங்களையும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் உபதேசம் பண்ணியிருக்கார். அப் நம்மாழ்வாருக்கு அடுத்த ஆச்சாரியன் ஸ்ரீ நாதமுனிகள். வேதத்துல மறைஞ்சிருந்த சகல ரகசிய அர்த்தங்களையும் ஆழ்வாருடைய அனுகிரகத்தால ஸ்ரீ நாதமுனிகளுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவா எல்லாம் விளங்கித்து இவர் கீழேகத்தாழ்வான் மேலேகத்தாழ்வான்ற ரெண்டு மருமான்களுக்கும் தாளத்தோட அருளி செயலை உபதேசம் பண்ணியிருக்கார். உய்யக்கொண்டாருக்கு ஆச்சாரியராக இருந்திருக்கார். அவர் வழியாக இந்த சம்பிரதாயம் வரும்படி இந்த உலகத்துக்கு செய்து அருளியிருக்கார். இப்பேற்பட்ட பேருதவி புரிஞ்ச இந்த ஸ்ரீமன் நாதமுனிகளை சம்பிரதாயத்துக்கு தலைவராக பெற்றபடியால அடியேன் உயர்ந்த நாதரை பெற்றவனானேன் அப்படிங்கிறார். அதாவது ஸ்ரீ தேசிகன் அவர் எல்லாமே அறிந்தவர் தான். ஆனாலும் தான் அப்படியே நீச்ச சுபாவத்துல இப்பேற்பட்ட நாதமுனிகளை அடைஞ்சதுனால அடியேன் நல்வழிப்படும்படி கிடைக்க பெற்றேன் அப்படிங்கிறார். அது நமக்கோசரம் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் நம்ம எப்படி அனுசந்தானம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கார் நமக்கு. அதே மாதிரி நம்மளும் அனுசந்தானம் பண்ணி நாதமுனிகள் திருநட்சத்திரம் ஆயிரத்தி இரநூறாவது வருஷம் முடியறது. இப்பேற்பட்ட இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம ஸ்ரீ நாதமுனிகள் கழலையே பற்றி உஜ்ஜீவிச்சு மோட்சத்தை அடையலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.